ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெங்கட் பிரபு அஜித் அவர்களின் கூட்டணியில் வெளிவந்த படம் மங்காத்தா. இப்படம் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்தது. வெளிவந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் ரீரிலீஸ் செய்துள்ளனர். ரசிகர்கள் இப்படத்தின் ரீரிலீஸுக்காக ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் மங்காத்தா படத்தின் ரீரிலீஸ் நேற்று செய்யப்பட்டது. இப்படத்திற்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்தது. இப்படத்தை பார்த்த ரசிகர்கள் இப்படத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த மங்காத்தா படத்தின் ரீரிலீஸ் முதல் நாள் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மங்காத்தா ரீரிலீஸின் முதல் நாளில் இந்திய அளவில் ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி வசூல் செய்துள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மட்டுமே ஐந்து கோடி வசூலித்துள்ளதாக தகவல். இதுவரை தமிழ் சினிமாவில் ரீ ரிலீஸான படங்களிலேயே முதல் நாள் அதிக வசூல் செய்த படம் என்கிற சாதனையை மங்காத்தா திரைப்படம் படைத்துள்ளது. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க.